அன்பைவா சீரியல் முடிய போறத பத்தியும் ஏன் இந்த சீரியல் முடிய போகுது எப்போ முடிய போகுது அப்படின்றத பத்தியும் முதல் முறையா இப்போ அந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை ஸ்ரீகோபிகா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லி இருக்காங்க அத பத்தி தான் சன் டிவில கிட்டத்தட்ட ஆயிரம் எபிசோட தாண்டி மிகப்பெரிய வெற்றியோட போயிட்டு இருக்க சீரியல் தான் அன்பேவா இந்த சீரியல் இவ்வளவு பெரிய வெற்றி பெற வருண் பூமிகா ரொம்பவே முக்கியமான காரணமா இருந்தாங்க ஆனா எப்போ பூமிகா இந்த சீரியலை விட்டு போனாங்களோ அப்பவே இந்த சீரியலோட படிப்படியா குறைய ஸ்டார்ட் பண்ணி இப்ப ரொம்பவே சொல்லணும் மேலும் இதை தொடர்ந்து இந்த சீரியல் இன்னும் சில முடிய இந்த இப்போ கண்மணி எபிசோடர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஸ்ரீகோபிகா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க முடிய போறது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு இந்த சீரியல் எனக்கு மிகப்பெரிய வரவேற்ப கொடுத்துச்சு ஆனா எப்போ பூமிக்கா விலகி போனாங்களோ அப்போல இருந்து எனக்கு நிறைய நெகட்டிவ்ஸ் தான் வந்துச்சு ஆனா அவங்க விலகுனதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும்

கீழோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க